නම මම නම பேர் ஸ்ரீதரன் பேர் என்ன? என்ற பேர் பாவிச்சவர். காணி பிரச்சனைக்கு லேண்டுக்கு என்ற பேர் பாவிச்சிருக்கிறார்.
அது இந்த මම නම මම මම නම அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத அது මම නම මම මන මනම ஸ்ரீதர் මගේ නම கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கள்ளன் இதுவும் ஒரு கள்ளன் நினைக்காத அவருக்கு சப்போர்ட் பண்றேன். இந்த முழு கள்ளல் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது.
உங்கள் பிரதேச ஆலயங்களில் இடம்பெறும் ஆன்மீக, கலை மற்றும் கலாசார நிகழ்வுகளை உலகறியச் செய்ய லங்காஸ்ரீயோடு இணைந்து கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 076 70 60 910.
නම ஸ்ரீதரன் නම මම නම பேர் ஸ்ரீதரன் பேர் என்ன? என்ற பேர் பாவிச்சவர். என்ற பேர் பாவிச்சிருக்கிறார். காணி பிரச்சனைக்கு லேண்டுக்கு என்ற பேர் பாவிச்சிருக்கிறார்.
Did he mention your name, honorable member? Did he mention your name? I didn't hear him mention your name.
நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிற அது இந்த මම නම මම මම නම அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழ்ல கதை தமிழ்ல தானே பிறந்த நீ. அது මම නම මම මන මනම ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு சரி சிங்களம் தெரியாடா தமிழ்ல காய்ச்சி பாருங்க வந்தா பரவாயில்ல. உனக்கே ஒரு வசனத்துல මගේ නම கரண்ட் பில்லுன்னு சொல்ல தெரியாது. මගේ නම கரண்ட் பில்லுன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கள்ளன் இதுவும் ஒரு கள்ளன் நினைக்காத அவருக்கு சப்போர்ட் பண்றேன். முழு கள்ளன். இந்த முழு கள்ளல் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில தெரியாது. நான் பெரிய ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன். இன்னொரு 3 நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட்ல ஆறுதலா கேட்போம்.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 9ஆம் தேதி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் பட்ஜெட் தொடர்பான கதைகள் கதைக்கலாம். ஸோ நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிற விடயம் ஒரு பம்பலான விடயம். இந்த விடயத்தை நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். கன பேர் இதை ஃபேஸ்புக்கில் பார்த்துருப்பீங்க. பட் உண்மையாக என்ன நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த விடயத்தை நாங்கள் சற்று ஆழமாக பார்ப்போம் என்ன நடந்தது. நேற்றைய தினம் காலை 9:30க்கு எங்களுடைய பாராளுமன்றம் தொடங்கி இருந்தது. அதிலே எதிர்க்கட்சியிலிருந்து ரெண்டாவது மூன்றாவது உரையாக, ரெண்டாவது உரையாக நினைக்கிறேன், அவர் தன்னுடைய சிறப்புரிமை தொடர்பான பிரச்சனையை கூட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் சிறப்புரிமை தொடர்பான பிரச்சனைகளை கூட நேற்று எழுப்பியிருந்தவர். அந்த டைம் நான் கேன்டீன்ல இருந்து அதை கேட்டுக்கொண்டு இருந்தேன். நான் கேன்டீன்லையும் டிவி இருக்குது, கேன்டீன்ல இருந்து கேட்டுக்கொண்டு இருந்தேன். அதன் பிறகு வந்த பிறகு உள்ளுக்க வந்த பிறகு ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய பாராளுமன்ற 25 நிமிடம் கொடுக்கப்பட்டது அவர் கதைப்பதற்கு. எங்களுக்கெல்லாம் தாரது வந்து 14 நிமிஷம், 10 நிமிஷம், 13 நிமிஷம் அல்லது கதைக்கும் போதே குழப்புவார்கள் அப்படி, சரிதானே?
ஸோ அவருடைய உரையை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் பெருமளவாக காது கொடுக்க கேட்கவில்லை. ஏனென்றால் வழமையாகவே தமிழ் தேசியம், எங்களுடைய தமிழ் இயக்கத்தை கொலை செய்துவிட்டாங்க, எங்களுடைய மக்களை முட்டாள் நினைக்கிறாங்க, எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லாமல் தான் அவருடைய கதை இருக்கிறது. அதாவது வந்து ஒரே வடையை புட்டு உருட்டை போட்டு தான் உருட்டுறவர். ஆகவே அதை நான் கணக்கெடுக்கல. என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பொதுமக்கள் நீங்கள் இல்லை அவர் ஆழமாக கதைக்கிறார் என்றால் ஓகே, உங்களுக்கு அதை அவர் ஆழமாக கதைக்கிறார், பிரச்சனை இல்லை, அதை அப்படியே விடுவோம். கதைக்கும் போது கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் அவரோட நேரும் போய் கதைச்சேன். நீங்கள் நினைக்கக்கூடாது என்னண்டா நான் ஸ்ரீதரனை வந்து அப்படி ஆண்டு எதிர்க்கிறேன் இல்லை, அவருடைய கருத்துக்களை எதிர்க்கிறேன். ஸ்ரீதரன்றதே யாருன்னு எனக்கு தெரியாது. இவர் யார், நான் யார்? இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். எனக்கு 20,000 வாக்குகள், அவருக்கு 32,000. 10 வருடம் இருந்து 32,000 தான் விருப்பு வாக்கு. எனக்கு ஒரு 3 மாதத்துல 20,000 ரூபாய் விருப்பு, 20,000 விருப்பு வாக்கு, 21,000 விருப்பு வாக்கு. வார வருடம் அதை பார்த்துக் கொள்வோம். ஒரு போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது. ஸ்ரீதரன் ஐயாவில் எனக்கு பொறாமை வாரதுக்கு அவர்கிட்ட எதுவுமே இல்லை, சரிதானே? ஸோ அதுக்கு நான் பொறாமை, யாரை பார்த்து பொறாமைப்படுவேன்னு சொன்னால் என்னை விட ஏதாவது இருக்கணும். ஆம், நான் மற்றவர்களை பற்றி விமர்சிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேனே ஒழிய அவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்ல மாட்டேன்னு ஒருபோதும் சொல்லல. ஸோ இந்த கருத்துக்கள் வந்து நடந்த விஷயத்தை விளங்கப்படுத்துறேன், அவ்வளவுதான். ஸோ அவர் தன்னுடைய உரையை உரையாற்றி கொண்டிருந்த போது அவர் இடைக்கிடையில அண்மைய தினத்தில் உங்களுக்கு தெரியும், டிசிசி மீட்டிங் கிளிநொச்சியில போய் பொதுமக்களை கொண்டே ஸ்ரீதரன் ஐயா என்ன செய்கிறாருன்னா இவர்களுக்கு எதிராக திருப்புறதாக பொதுமக்களுக்கு காணியில கொடுங்கோன்னு சொல்லி கதைச்சிருந்தார். ஸோ அதில் ஒரு 5000 வாக்கு தேரும், உண்மைதான். அந்த 5000 வாக்கு தேரும் என்ற விஷயம், பொதுமக்களுக்கு காணியை கொடுங்கோ அபிவிருத்தி வேணாம் என்று சொல்றது ஒரு முட்டாள்தனமானது. ஏனென்றா பொதுமக்களுக்கு காணியை கொடுத்து தான் அபிவிருத்தி செய்யலாம். ஒரு சமூகத்தில் இப்போ மூத்த பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுக்கும், ரெண்டாவது பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுக்கும். என்னுடைய மூத்த பிள்ளை சாப்பாடு கொடுக்கல என்று சொல்லி சண்டை பிடிக்கிறது வந்து முட்டாள்தனம். ஏனென்றா ரெண்டாவது பிள்ளைக்கு கொடுக்கறதுக்காண்டி தான் மூத்த பிள்ளைன்ற இப்போ ரஜ்ஜி துண்டுல ஒரு சின்ன துண்டு அம்மா சேர்த்து எடுத்து வச்சிருப்பா. ஸோ இங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இளங்குமரன் போன்றாக்கள் வந்து முரட்டுத்தனமா அவர் சொல்ற எல்லாத்தையும் ஆமோதிச்சு இதுக்குள்ள போகணும். அது தொடர்பாக வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த ப்ரொஜெக்ட் தொடர்பாக, மாம்பழ தோட்ட ப்ரொஜெக்ட் தொடர்பாக வீடியோ ஒன்றை நான் போட்டிருக்கேன், நீ அதை பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரொஜெக்ட் தொடர்பாக இளங்குமரன் அவருடைய கருத்துக்களை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமான்னு கேட்டா இல்லை. ஏனென்றால் அவருக்கு அது தொடர்பான அறிவு இல்லை, அது தொடர்பான நாலேஜ் இல்லை. ஆகவே அவரை இப்போ எனக்கு கூட இல்லை, நான் சொல்லலை எனக்கு எல்லா நாலேஜும் இருக்காண்டு நான் சொல்லுவேன். ஒரு urban development masters PhD MPhil முடிச்ச ஒருத்தன் தான் கேட்பேன், மச்சான் இவ்வளவு காணியில எவ்வளவு காணியை அபிவிருத்திக்கு பயன்படுத்தலாம், எவ்வளவு காணியை பிரித்து கொடுக்கலாம் பொதுமக்கள். அப்படித்தான் நான் யோசிப்பேன். அதை விட்டு போட்டு இதை முழுக்க மக்களுக்கு கொடு, இதை முழுக்க மாம்பழ தோட்டத்துக்கு கொடுன்னு கதைப்பவன் நான் இல்லை. விஷயமெல்லாம் இதுதானே உங்களுக்கு. அதாவது வந்து இப்போ வெளிநாட்டுல இருந்து முதலிட விரும்புகிறார்கள், இப்போ அரச காணிக்குள்ள கொண்டு வந்து முதலிடுறது விரும்பினோம். என்னன்னா அவற்றை காணி வேண்ட பயம், காணி வேணும்னா ஒரு நாளைக்கு அரசாங்கம் பறிச்சிருமோன்னு பயம். இதெல்லாம் முழுக்க தனிப்பட்ட அரசியல், ஒவ்வொரு ஒரு ஆக்களோட தனிப்பட்ட கடன் வேண்ட காசு கொடுக்குற அரசியல். இதெல்லாம் நான் கதைக்க விரும்பல. ஸோ இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, ஸ்ரீதரன் அவர்கள் வந்து இப்போ எங்களோட பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டம் ஒன்று ஒன்று இருக்கிறார் சார். ஸோ இந்த பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டத்தில் இருக்கிறது என்னண்டா, ஒரு ஆளுடைய பேரை மென்ஷன் பண்ணினா, ஒரு ஆளுடைய கட்சியை மென்ஷன் பண்ணினா, ரெண்டு கட்சியை மென்ஷன் பண்ணா கட்சிக்கு பொறுப்பு. அது வந்து நிலையியல் கட்டளை சட்டத்தில் அது இல்ல. இருந்தும் பிமல் ரத்நாயக்க ஒரு தடவை கதைச்சிருந்தவர், கட்சியை மென்ஷன் பண்றாருன்னு கதைச்சிருந்தவர். அப்போ நான் கேட்டபோது பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி சொல்லியிருந்தார், அவருடைய கட்சி மென்ஷன் பட்டிருக்காண்டு. ஆனால் எங்கேயுமே அப்படி இல்லை. கட்சி மென்ஷன் பண்ணப்பட்டதற்காக யாருமே எழும்பி பதில் சொல்ல முடியாது. தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்கள், தனிப்பட்ட ஒருவருடைய பெயரை சொல்லி பாராளுமன்றத்தில் யாராவது கதைப்பினமா இருந்தால் அது நிலையியல் கட்டளை சட்டம் சொல்லுது, ஸ்டாண்டிங் ஆர்டர் ஒன்றை எடுத்து, அதாவது அதை வாய்ச்சி போட்டு அதில் இருக்கிற பாயிண்ட் ஆஃப் ஆர்டர், அந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை சொல்லி என்னுடைய பேர் பாவிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு நிமிடம் தாருங்கள், இதுக்கு விளக்கம் சொல்லுவதற்கு யாரும் கதைக்கலாம். ஓகே. ஆனால் அன்று ஸ்ரீதரன் கதைக்கின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கையில, சரிதானே? அதுக்கு பிறகு ஸ்டாண்டிங் ஆர்டர் இருக்கிறது ஆங்கிலத்தில். ஸோ ஸ்டாண்டிங் ஆர்டரை வாசிக்க தெரியுமான்றது பொதுமக்கள் தான் தீர்மானிக்கணும். ஸ்டாண்டிங் ஆர்டர்ல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுன்றதை பொதுமக்களுக்கு இந்த வரைக்கும் ஏழுமண்டா சொல்லட்டும், வாசிச்சு யாராவது விளங்கப்படுத்தி தமிழ் ஏழுமண்டா அந்த வீடுகளை சொல்லட்டும். யாரையுமே கஷ்டப்படுத்துறதோ யாருமே ஒன்றுக்குமே தெரியாதுன்னு சொல்றதோ இல்லை, நான் அப்படி ஒரு பழக்கம் இல்லை. ஆனா உன்னை விளங்கிக் கொள்ளுங்க, ஜனாதிபதியா வாரவருக்கு ஒரு தகுதி இருக்கணும். தகுதி அது முக்கியம். That's very important. வாரம் போறவன் எல்லாம் பிலாப்பழம் வெட்டி விற்கிறவன் எல்லாம் நாளைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறதால எங்கட சமூகம் இப்படி இருக்கடா, விளங்கிக் கொள்ளுங்க. ஸோ அவர்கள் கருத்து சொல்றான். அரசியல் கருத்தை எந்த முட்டாளும் சொல்லலாம். படிச்ச கருத்தை படிச்சவன் மட்டும்தான் சொல்லலாம். இந்த அரசியல் கருத்தை எந்த முட்டாளும் சொல்லலாம். இவர் இப்படி ஒரு அரசியல் நடத்தினா நல்லா இருக்கும், அப்படி ஒரு நடத்தி. ஸோ விஷயத்துக்கு வாரன். அப்ப இவருக்கு அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸே தெரியாது. ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ்ல என்ன இருக்குன்றதை வாசிச்சு விளங்குற அறிவு. ஸோ எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் எழும்பி, මම නම කරන්ட் බිල්, මම නම, මගේ නම ஸ்ரீதரன் லேண்ட் சம்பந்த தொடர்பா, நான் உடனே எழும்பிட்டேன். ஏன்னா நான் ஸ்ரீதரனுடைய உரையை கேட்டுக்கொண்டு, இப்போ நான் இதில் போய் ஸ்ரீதரனுக்கு காப்பாற்றவோ ஸ்ரீதரனுக்கு சப்போர்ட் பண்ணவோ இல்லை. ஸ்டாண்டிங் ஆர்டருக்கு உங்களுக்கு தெரியும், ஐஜிபி தென்னக்கோனை ரிமூவ் பண்ணிக்கல எதிரா வாக்களிச்ச ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஏனென்று கேட்டா அந்த ரிமூவ் பண்ணின விதம் பிழை. அதே மாதிரி அதே பிழையை தான் எங்களுக்கு மட்டும் பாராளுமன்றம் ரிமூவ் பண்ணின விதம் பிழை என்றதுல நான் எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு. ரிமூவ் பண்ணினது 100 வீதம் சரி, இதை வெட்டி வெட்டி போடுங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை. ரிமூவ் பண்ணின விதம் பிழை, அதாவது ஸ்டாண்டிங் ஆர்டரை வயலேட் பண்ணி தான் ரிமூவ் பண்றீங்க. 159 பேர் இருக்கிறாண்டபடியா ஸ்டாண்டிங் ஆர்டரை வயலேட் பண்றீங்க. You should find some other way. இப்போ கோர்ட்ஸுக்கு போய் கோர்ட்ஸில் பிழையான ஆர்கியூமெண்ட்டுகளை சொல்லி மூக்கூடப்படக்கூடாது. சுத்துமாத்து மாதிரி. சுத்துமாத்து அண்மையில யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோர்ட்ஸில் போய் பிழையான ஆர்கியூமெண்ட், கோர்ட்ஸே பிழையா வழி நடத்தி இருக்கிறார். சரிதானே? அது அப்புறம் ஆறுதலாக கதைப்போம். சுத்துமாத்தினுடைய விளையாட்டுகள் கடும் விளையாட்டுகள், நாங்கள் அதை ஆறுதலாக கதைப்போம். பாராளுமன்றத்தில் கதைக்கிறோம். ஸோ அதால சுத்துமாத்து குளற இயலாது. போய் நீதிமன்றங்கள் இல்லாட்டி வெளிநாட்டில் இருந்து எனக்கு நாலு பேர்கிட்ட கேட்க வேண்டியிருக்கும் காசு. இவருடைய இந்த சுத்து மாத்தையும் பிடிச்சிட்டேன். இவர் எனக்கு எதிராக குளர்றார், இவருக்கு அடி போடுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு சிங்கள லோயர்ஸுக்கு காசு தாங்கன்னு சொல்லி நாலு பேர்கிட்ட கால் பண்ணி கேட்க வேண்டியிருக்கும். சரிதானே? ஸோ அதுதான் பிரச்சனை. சுத்துமாத்தினுடைய பெரும் மட்டும் பெரும் இந்த முழு வடக்கு மாநிலத்தில் இருக்கிற முழு கள்ளருக்கும் சப்போர்ட் பண்றது சுத்துமாத்தும் சுத்துமாத்தினுடைய சட்டத்தரணிகளும். அதை நாங்கள் ஆறுதலாக பார்ப்போம். சமூகத்தில் இப்படியானவர்கள் சட்டத்தரணிகள் என்ற ஒரு பேர்வையில் கோட் ஆஃப் எத்திக்ஸ் என்று இல்லாமல் ஒர்க் பண்றதை அனுமதிக்க முடியாது. இவையெல்லாம் ஆழமான வார்த்தைகள். இதுக்கெல்லாம் நீங்கள் மாகாண சபை தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு நான் சிஎம் வந்தால் நீங்கள் அதை பார்ப்பீங்க. சரிதானே? பலம் இருக்க வேணும். ஒரு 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 சமூகத்தை திருத்துறதா இருந்தால் பலம் இருக்கணும். பிரபாகரன் தலைவர், தேசிய தலைவர் ஆயுத பலம் இருந்தது, இது இருந்தது, தாராளமாக இது இருந்தது. இது இருந்தபடியாக தான் நான் இரவெல்லாம் சுத்தி அடிச்சவன். கேட்போம், கேட்போம். அது நாங்கள் அது தொடர்பாக ஆறுதலாக கேட்போம். ஸோ இதில் இந்த நாலேஜ் கூட இல்லை, ஸ்டாண்டிங் ஆர்டர் நாலேஜ் இல்லாமல் இவர் எழும்பின போது நான் எழும்பிட்டேன். ரிஸ்வி சாலி அவர்கள் இருந்தவர், எங்கே இருந்தவர்? ஒரு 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 சிறப்பான ஆளுமை உள்ள வைத்தியரும் பிரதி சபாநாயகரும். சார், මෙන්න මෙහෙමයි. මේ පුද්ගලයාගේ නම කියවුන්නේ නැහැ. இந்த நபருடைய பெயர் சொல்லப்படவில்லை. මේ පුද්ගලයා නම සටහන් කරලා නැහැ. කිව්වේ උතුර ඉන්න මේ මහජන නියෝජිත එක්කෙනෙක් කියලා තමයි කිව්වේ. උතුරේ ඉන්න එක්කෙනා ගැන තමයි මහජන, මගේ මේගොල්ලෝගේ සිංහල දන්නවනේ ඉතින් පොඩ පොඩ පැටලෙනවා. මහජන නියෝජිතයක් කියලා තමයි කිව්වේ என்று சொல்லி, அதாவது வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற வட மாநிலத்தில் நானும் தான் இருக்கிறேன் சார். Point of order දෙන්න බෑ. දුන්නොත් මම ප්‍රිවිලේජ් එකක් ගන්නවා ඔබතුමාගේ විරුද්ධව. මෙන්න මෙහෙමයි මං කිව්වේ. அப்படி கொடுப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு எதிராக நீங்கள் பிழையான விதத்தில் கொடுக்குறீங்கன்னு சொல்லி, சிறப்புரிமையை கொடுக்குறீங்கன்னு சொல்லி என்னுடைய சிறப்புரிமை பாதிக்கப்படுதுன்னு நான் போடுவேன். அந்த ஆள் சரியான நல்ல மனுஷன். அந்த ஆள் முழு ஸ்பீச்சையும் வடிவா அப்படி கேட்டு கொண்டு இருக்கிறது. பெர்ஃபெக்டான பிரதி சபாநாயகர், மேபி சபாநாயகராக வரக்கூடிய அதிகூடிய தகுதி உள்ள மனுஷன் என்ற கருத்து என்னோட தனிப்பட்ட ரீதியில் இருக்குது. லிஃப்ட்டுக்குள்ள காணிக்கலையும் சரி, கேன்டீன்ல காணிக்கலையும் சரி, அப்படி ஒரு முஸ்லீம், இத்தனைக்கும் ஒரு முஸ்லீம் நபர் எங்களில் எவ்வளவு விரோதமா இருக்கணும். நான் என்னல, நான் முஸ்லீம் மக்களுடைய சில திருமண சட்டங்கள் தொடர்பாக கூட பிழையாக கதைச்சிருக்கிறேன். பிழையான்னு சொல்றேன் நான். அதாவது வந்து அவர்களை பாதிக்கக்கூடிய மாதிரி கதைச்சிருக்கிறேன். நான் கதைத்த விடயங்களை நான் என்றைக்குமே பின்வாங்குறேன். அது குற்றம் குற்றம் தான். அது எந்த கொம்பனாக இருந்தாலும் குற்றம் குற்றம் தான். அப்படியும் இருந்தும் எனக்கு முழு முஸ்லீம் மக்களும் இதுல சப்போர்ட் பண்ணுகிறார்கள். ஒரு சில பேர் வந்து இதுல குளறி கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோக்கள் ஒரு முஸ்லீம் மக்கள் ரெண்டு பேர் கள்ள ப்ரொஃபைல்ல குஞ்சரட்னம் என்ற ஒரு முஸ்லீம் நபர் வந்து அப்படி இருந்தும் இவ்வளவு கருத்துக்கள் இருந்தும் ரிஸ்வி சாலி அவர்கள் என்னை ட்ரீட் பண்ணுகிற விதம், என்னை பாராளுமன்றத்தில் கதைக்கிற நேர விதம், எப்படி நீங்க எப்படி உங்களோட பிள்ளை சுகமா இருக்கிறாரா அப்படியெல்லாம் லிஃப்ட்டுக்குள்ள கதை கேட்கல.
உண்மையான முஸ்லிம் மக்களுடைய உண்மையான மனம் என்னன்றதுக்கு நல்ல உதாரணம் வந்து ரிஸ்வி சாலே. நான் சொன்னேன், சார் දෙන්න බෑ මේ කතාව, දුන්නොත් එම මම බලා ගන්නම්. அது தெளிவாக ஆங்கிலத்தில் திருப்பி கேட்கிறார், Did he mention your name? எங்களுடைய ஐயாக்கு அதுவும் விளங்கல. මගේ නම මම லேண்ட் සම්බන්ධව, සම්බන්ධවன்னு சொல்ல, லேண்ட் பிரச்சனை கதைச்சிருக்கார் ஸ்ரீதரன், அது என்னண்டா என்று தொடங்கினாங்க. சார் மைக் එක දෙන්න බෑ. දුන්නොත් එම සම්පූර්ණ වැරදි වැඩක්. එතකොට ඔබතුමා වැරදිකාරයා වෙනවා. මයික கொடுக்க இயலாது, கொடுத்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாம் சொல்லி நான் கத்துறேன். அந்த வாய்ஸ் பின்னுக்கு நான் இதோட போறேன், நீங்க அதில் பார்க்கலாம். சரிதானே? அதுக்கு பிறகு எங்கண்ட தம்பி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறார், ஒரு வழியும் இல்லாம குந்தி கொண்டு இருந்தவர். அதுக்கு பிறகு தம்பிக்கு இப்படி நான் கொடுத்திருக்கிறேன். முதல்ல தமிழ்ல கதை. தமிழ்ல கதைக்கிறது ஒழுங்கா தெரியாது. ஏழாலையில தான் யாழ்ப்பாணம் இருக்கிறேன்டா. ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவை பாரு. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு தெரியாது, ஒரு வீடியோ ஒன்று இருக்கு. ஹிஸ்புல்லாண்ட ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமா பாரு, அவர் ஆம்பளையா பொம்பளையா என்னான்னு கேளு. அது ஹிஸ்புல்லாவின் ஒன்று இருக்கு, போய் பாருங்க. ஸோ ஆட்டுக்குட்டி ஒரு வழியும் இல்லாம மூடிக்கொண்டு இருந்துட்டார். இளங்குமரன் ஆட்டுக்குட்டி அவர்கள் ஒரு வழியும் இல்லாம மூடிக்கொண்டு இருந்தார். சரி, இந்த வீடியோ போற போய் சொல்ல அவன் டிஃபமேஷன் அடிப்பான்றான். நோ, இவர் என்னை பற்றி உளறி இருக்கார். என்னுடைய அப்பா வந்து ஒரு காட்டி கொடுத்தவர், நான் நாமல் வீட்டு நாய் என்றெல்லாம் இந்த நாதாரி பயல் கதைச்சிருக்கான். நான் அவனை கணக்கெடுக்கிறேன், சின்ன படி அவனுக்கு தெரியாது. கேன்டீன்ல கதைக்க வடிவா கதைக்கிறேன் நான். ஏனென்றா கொஞ்சம் திருந்தட்டுமாண்டு, கொஞ்சம் திருந்தட்டுமாண்டு அன்றைக்கும் அட்வைஸ் பண்ணினான். நான் விடுற பிழையை நீ விடாது. இப்போ நான் சரியானவன் சொல்லல, நான் வந்து உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிற மாதிரி சும்மா பர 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 பரன்னு கத்தாது. ஏன்னா நீ அரசாங்கம். ஸோ டிசிசி மீட்டிங்ல நீ ஆளுமையா கதைக்கணும். எதிர்க்கட்சி நாங்கள் தான் குளறவோம், நீ என்னது குளற டிசிசி மீட்டிங்ல இருந்துட்டு கூட நான் நல்ல விதமா கதைச்சிருக்கிறேன் தம்பி இளங்கோமரனோட. ஆனா என்னதான் சொன்னாலும் அவர் நேற்று கேட்கிறார் சைகை மொழியில, உங்களுக்கும் சிறிதரனுக்கும் அ, அ, முஞ்சு, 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 அ, அ, ஆண்டு கேட்கிறார். அங்க எதிரில் இருந்தா இது இது இல்லை, இது இல்லை, இப்ப வெட்ட போறேன் வேற. மூன்றரை கதைக்கிறதுக்கு முன்னம் அவர் அங்கே அவரும் பிரபுவும், மற்றது, நீங்க ஒண்ட பிள்ளைங்க கொள்ளணும் என்னண்டா, யாருமே எனக்கு எதிரி இல்லை. ஸோ அங்கிருந்து கதை சைகையில் டாக்டர் இப்படி இப்படி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆன்னு சிறிதரனை காட்டுறேன். நான் சொன்னேன், டேய் ஆ ஆ ஆ, நான் வெட்டுவேன் இப்ப வேறண்டு. எனக்கும் அவருக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லை. சைகையில் இங்கிருந்து காய்ச்சி கொண்டிருக்கார், அவர் அங்கிருந்து காய்ச்சி கொண்டிருக்கார். இப்ப என்னண்டா, உங்களுக்கும் சிறிதரனுக்கும் பிரச்சனை இருந்தா நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. டிசிசி மீட்டிங்கை நீட்டா நடத்த வேண்டிய வேலை உங்களோட.
சரிதானே? அதை சட்டம் ஒழுங்கமைப்புல நடத்தணுமெண்டா உங்களுக்கு சரி, எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகருக்கு சரி, சட்டம் ஒழுங்கமான வேலையில நீட்டாக செய்து கொள்ளுங்க. அதுதான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், வேற ஒன்றும் கேட்கலையே உங்கள்கிட்ட. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாம் அங்கே இருந்தோண்டு சப் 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 பண்ணிட்டு பாஸ்போர்ட் விளையாடுறவனு தெரியும், சப் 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 பண்ணிட்டு நிற்கல. ரெண்டாவது, முரட்டு தரமெல்லாம் முட்டாள்களுக்கு சப்போர்ட் பண்ண இயலாது. அவ்வளவுதான். என்ன இப்ப இவர் வந்து என்ன கேட்பார் சில நேரங்கள்ல வந்து ஸ்ரீதரனுக்கு எதிராக நாங்க அடிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்ப அப்படி ஒரு நல்ல விஷயத்த கதை, இவர் படுற பிள்ளைகள கதை நேரடியா துணிஞ்சது தான் ஆளுங்கட்சியடாப்பா. நீ தான் நேரடியா எத்தனையோ தரம் என்னட்ட வந்து சொல்லியிருக்கிறாய், ஸ்ரீதரன் தொடர்பான முறைப்பாடுகள் அப்படி இப்படின்னு சொல்லி. அப்படின்னு நீ அடி ஆள துணிஞ்சு கதைடா, பாராளுமன்றத்தில் துணிஞ்சு கதை, இவருடைய வழக்குகளை போடி, இவருக்கு எதிராக போய் வழக்க போடி, இவர் சொத்து வச்சிருக்க வழக்கு நான் சப்போர்ட் பண்றேன். அதை விட்டு போட்டு சும்மா மம மம நம மம நிக்காத, தயவு செய்து. அது மரியாதை இல்லை. நீ ஆளுங்கட்சி, நான் ஆளுங்கட்சியா இருந்தா இதே மாதிரியாக ஒரு சாகாஸ்டிக்கா எல்லாம் யூடியூப் எல்லாம் வீடியோ போட்டு கூட கட்டு ப்ரொஃபஷனலா இருக்கும். ஆளுங்கட்சியா இருந்தாலும், அமைச்சரா இருந்தாலோ பிரதி அமைச்சரா இருந்தாலோ இந்த மாதிரியான வீடியோக்களும் சிஎம்மா வந்தாலும் இந்த மாதிரியான ஃபன். நான் இப்ப எதிர்கட்சி ராசா, ஆத்தல் எடுக்கிற மாதிரி தான் எனக்கு வேலை. அதை வடிவ வளையம் கொள்ளு. நான் இப்ப எதிர்கட்சி மேக்சிமம் ஆத்தல் எடுக்கிற பொசிஷன்ல இருக்கிறேன். ஆத்தல் எடுக்கிறேன்டா என்ன சிங்களத்துல மூ பட்டாத்தலை கண்ணுவாங்க சிங்களத்துல, சரிதானே? ஸோ மேக்சிமம் ஆத்தல் எடுக்கிற பொசிஷன்ல நான் இருக்கிறேன். இங்கே மக்களுடைய பிரச்சனைகளை எந்த விதத்திலேயாவது கொண்டே மக்களுக்கு சேர்க்கிறதுலையும் அரசாங்கத்துக்கு சேர்க்கிறது தான் இப்போ என்னுடைய வேலை. ஆனா நீங்க தம்பி ராசா ஆளுங்கட்சி இல்லடாப்பா. நீங்க உங்க அமைச்சர் முழு கள்ளரோட சேர்ந்து முழு கள்ள வேலையும் வடமாநிலத்துல பண்றது நீங்க. நீங்க நினைக்கிறீங்களா தெரியாது, தெரிஞ்சாலும் நாங்கள் எப்படியா சமாளிச்சிடலாம் அங்க சொல்லி இங்க சொல்லி. ஆனா அனுரகுமார திசாநாயக்குக்கு நீங்கள் அடிக்கிற கூத்துகள் தெரியாது. ஏனென்றால் அவர் ஒரு நாளும் விரும்ப மாட்டார் தன்னுடைய கட்சி, ஓகே, தன்னுடைய கட்சி அடுத்த தேர்தலில் 30 பாராளுமன்ற உறுப்பினரோட எதிர்க்கட்சியில குந்தி இருக்கிறத அனுரகுமார திசாநாயக்க வாழ்க்கையில விரும்ப மாட்டார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உண்மையாகவே அனுரகுமார திசாநாயக்க நீங்க நேசிக்கிறீங்கன்னா அவருக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்க. இந்த கோமாளிகளால வடக்கு மாகாணம் படுகேவலமாக மோசமாகுது, வடக்கு மாகாணத்துல உடை இனம்ன்றதை நான் கன தடவை சொல்லியிருக்கேன், கன மினிஸ்டர் மேருக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு விளங்கையில நான் வெல்றேன்றதுக்காக நீங்க நினைச்சு கொண்டு நான் இப்படி சொல்றேன்னு நினைக்கலாம். உண்மையாவே நாசமா போறீங்க யாழ்ப்பாணத்துல, உங்களோட பேர் உண்மையாவே நாசமா போகுது. அது உங்களுக்கு எந்த டவுட்டும் வேணாம்னு தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன். விளங்கிச்சா உங்களுக்கு? ஸோ அடுத்த முறை பாராளுமன்றத்தில் வந்து கதை கேட்கல சில்லறத்தனமா இருக்க வேணாம். அந்த புத்தகத்தை படிக்கணும். நான் உங்களுக்கு காட்டினான் நேற்று. அதில் எவ்வளோ விஷயங்கள் படித்து உங்க இப்போ நான் ஆளுங்கட்சி என்றாடாப்பா, நான் அப்படி இருக்கத்தக்கனையா சீஸ் மெத்தட் அதில் மேலே பான், அது பிறகு கொஞ்சம், அது பிறகு கடைசியாக தான் ரச்சி இருக்கும். ரச்சி கண்டிப்பாக கடைசி நாள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். 4 நாள் என்ன நான் கதைக்கலாம், 3 நாள் என்ன கதைக்கலாம், இந்த 22 நாளில் 3 நாள் கதைக்கலாம். ஸோ நான் கதைப்பேன், அப்போ பாருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிதானே? சரி, இப்போ என்ன பிரச்சனைண்டா, ஓகே, அந்த புத்தகத்துல எக்கச்சக்கமான விடயங்கள், அரசாங்கம் செய்கிற நல்ல விடயங்கள் இருக்கடா, அதை எடுத்து கதைக்க தெரிய வேணும். அதை உண்ட சமர ஒரு புத்தகத்தை ரீட் பண்ணி இது தமிழ் மக்களுக்கு ஏதாவது நல்லா இருக்காண்டா நீ அதை ப்ரெசென்ட் பண்ண, தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளும். அதில் கதைக்கணும் பாராளுமன்றத்துல. இந்த பட்சத்துல என்னத்தை கதைக்கிறேன்னு இந்த செம்மறிகளுக்கு தெரியாது அரசாங்கத்தை. நான் இப்போ அரசாங்கத்துல முன்றோடு இருக்கிற அமைச்சராக இருந்தால் என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. தேசியத்தை விட்டு கொடுக்க மாட்டேன் ஒருபோதும். தேசிய தலைவர் பிரபாகரன் தெய்வம் தெய்வம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா செய்கிற நல்ல விடயங்களை நல்ல விதமா சொல்லியிருப்பேன். சும்மா நான் அங்கே மாம்பழ தோட்டம் வைக்க போறேன், இங்கே ஆட்டுக்குட்டி தோட்டம் வைக்க போறேன், அங்கே அதுக்கு பிறகு பிலாப்பழ தோட்டம் வைக்கிறோம் இல்லாம எங்களுடைய இது இவ்வளவு இதை தான் நோக்கி போய்க்கொண்டிருக்கிறோம். பட் எங்களால் இப்போ ஏலாம இருக்கு, என்னடா காசு இல்லை நாட்டில், அதால இப்படி போகுமெண்டாவது மக்களுக்கு விளங்கப்படுத்தி ஒழுங்கா சொல்லி கொடுப்பேன். அதை விட்டு போட்டு சும்மா பேத்தனமா இருந்து மம நம மகே மம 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 ஸ்ரீதரன் மகே நம செய்ய மாட்டேன். ஆகவே அடுத்த தடவை அர்ச்சுனாவினுடைய தந்தை தொடர்பாக அலட்டுவதற்கு முன்னால் 1000 தடவை யோசிக்கணும். Last warning. நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா. அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா.
புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா. உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாள், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி. தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.